நம்ம லைஃப்ல கம்ப்யூட்டர்ஸ் ஒரு முக்கியமான விஷயமா ஆயிடுச்சு இல்லையா? ஆனா என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, ஒரு பட்டனை தட்டும்போது அந்த ஸ்கிரீனுக்கு பின்னால என்னதான் நடக்குதுன்னு? வாங்க, அந்த மேஜிக்கை கொஞ்சம் பிரிச்சு பார்க்கலாம். உங்க விரல் நுனியில இருக்கிற இந்த பவர்ஃபுல் மிஷினுக்குள்ள உண்மையிலே என்ன நடக்குது? வாங்க, ஒரு சின்ன விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். நீங்க கீபோர்ட்ல ஒரே ஒரு பட்டன் அழுத்துறீங்க. அந்த ஒரு சின்ன கமாண்ட் எங்கெல்லாம் போகுது, என்னெல்லாம் பண்ணுதுன்னு நம்ம ட்ராக் பண்ணி பார்க்கலாம்.
இன்புட், ப்ராசஸ், ஸ்டோர், அவுட்புட். பார்க்க ரொம்ப சிம்பிளா இருக்குல்ல? ஆனா இந்த நாலு நாலு ஸ்டெப்ஸ் தான் ஒரு கம்ப்யூட்டர் பண்ற எல்லா வேலைக்கும் ஆதாரம். நீங்க கேம் விளையாடுறதா இருக்கட்டும், இல்ல ஒரு இமெயில் அனுப்புறதா இருக்கட்டும், இந்த சைக்கிள் தான் பின்னால ஆயிரக்கணக்கான தடவை ஓடிக்கிட்டே இருக்கு. வாங்க, இத ஒவ்வொன்றா என்னன்னு ஆழமா பார்ப்போம்.
ஒரு கம்ப்யூட்டரை ரெண்டு முக்கியமான பாகமா பிரிக்கலாம். ஒன்னு அதோட உடம்பு, அதாவது ஹார்ட்வேர். இன்னொன்னு அதோட அறிவு, அதாவது சாஃப்ட்வேர். நீங்க தொட்டு பார்க்க முடியற எல்லா பாகங்களும் ஹார்ட்வேர். ஆனா அந்த ஹார்ட்வேரை என்ன பண்ணணும்னு சொல்ற கமாண்ட்ஸ் தான் சாஃப்ட்வேர். இது ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு ரொம்ப முக்கியம். ஒன்னு இல்லாம இன்னொன்னால இயங்கவே முடியாது.
சரி, நம்ம நாலு ஸ்டெப் பயணத்துல முதல் ஸ்டெப் இன்புட். நாம எப்படி கம்ப்யூட்டர் கிட்ட பேசுறது, அது நம்ம கமாண்டை எப்படி கேட்டுக்குது, அதுக்கு தான் இன்புட் டிவைசஸ் இருக்கு. சொல்லப்போனா இதெல்லாம் கம்ப்யூட்டரோட காது, கண்ணு மாதிரி. உதாரணத்துக்கு நீங்க கீபோர்ட்ல ஏ அப்படிங்கிற பட்டனை அழுத்துறீங்கன்னு வச்சுப்போம். அது வெறும் ஒரு பிளாஸ்டிக் பட்டன் இல்ல. அந்த அழுத்தத்தினால ஒரு எலக்ட்ரிக் சிக்னல் உருவாகுது. அந்த சிக்னல் ஒரு ஸ்பெஷல் கோடா மாறி நேர கம்ப்யூட்டரோட மூளைக்கு அனுப்பப்படுது. நம்மளோட பயணம் இங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ அந்த எலக்ட்ரிக் சிக்னல் எங்க தான் போகுது? அது நேரா கம்ப்யூட்டரோட ஹார்ட்டுக்கு, அதோட செயல்பாட்டு மையத்துக்கு போகுது. அதை தான் நாம சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட் இல்லனா சிம்பிளா சிபியூன்னு சொல்றோம். எல்லா முக்கியமான வேலையும் யோசிக்கிறதும் இங்க தான் நடக்குது. இத கம்ப்யூட்டரின் மூளைன்னு சொல்றதுல ஆச்சரியமே இல்ல. ஏன்னா இதுதான் முழு கம்ப்யூட்டரையும் கண்ட்ரோல் பண்ணுது. நம்ம மூளை எப்படி யோசிச்சு நம்ம கை காலுக்கு கமாண்ட் அனுப்புதோ, அதே மாதிரி தான் சிபியூவும் நொடிக்கு மில்லியன் கணக்குல கணக்கு போட்டு கம்ப்யூட்டரோட ஒவ்வொரு பாகத்தையும் இயக்குது.
சிபியூக்குள்ள ஒரு சூப்பரான டீம் வேலை செஞ்சுட்டு இருக்கு. கண்ட்ரோல் யூனிட், அதாவது சியூ, ஒரு மேனேஜர் மாதிரி. என்ன கமாண்ட் வந்திருக்கு, அது என்ன பண்ணணும்னு படிச்சு முடிவு பண்ணும். அப்புறம் அந்த வேலையை அரித்மெட்டிக் லாஜிக் யூனிட், அதாவது ஏஎல்யூ கிட்ட கொடுக்கும். இந்த ஏஎல்யூ தான் உண்மையான வேலையை செய்யற ஆள்.
ஏஎல்யூவோட திறமைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது வெறும் கூட்டல் கழித்தல் மாதிரி கணக்கு போடுறது மட்டும் இல்ல, ரெண்டு விஷயங்களை ஒப்பிட்டு பார்த்து எது சரி, எது தப்பு, எது பெருசுன்னு லாஜிக்கலாவும் முடிவெடுக்கும். ஒரு வீடியோ கேம்ல உங்க கேரக்டர் சுவத்துல மோதுதா இல்லையான்னு முடிவு பண்றதுல இருந்து ஒரு எக்ஸல் ஷீட்ல கணக்கு போடுற வரைக்கும் எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஏஎல்யூவோட திறமை தான்.
சிபியூ எவ்வளவு பவர்ஃபுல்லா இருந்தாலும் அது வேலை செய்யறதுக்கு ஒரு இடம் வேணும் இல்லையா? அது வாங்குற தகவலை தற்காலிகமா வச்சுக்கவும் அப்புறம் தேவைப்பட்டா நிரந்தரமா சேமிக்கவும் ஒரு இடம் தேவை. அதுதான் நம்ம பயணத்தோட மூணாவது ஸ்டெப், ஸ்டோரேஜ், அதாவது கம்ப்யூட்டரோட மெமரி.
ரேம சிபியூவோட வேலை செய்யற டேபிள் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. சிபியு அப்போதைக்கு என்ன வேலை பார்க்குதோ, அதாவது நீங்க ஓபன் பண்ணி வச்சிருக்கிற ஆப்ஸ், வெப்சைட்ஸ் எல்லாத்தையும் இந்த டேபிள் மேல தான் வச்சிருக்கும். அதனால தான் ஈஸியா எடுத்து வேலை செய்ய முடியுது. உங்க கம்ப்யூட்டர்ல ரேம் அதிகமா இருந்தா ஒரே நேரத்துல நிறைய வேலையை ஸ்பீடா செய்ய முடியும். ஆனா ஒரு முக்கியமான விஷயம், கரண்ட் போச்சுன்னா இந்த டேபிள்ல இருக்கிற எல்லாமே அழிஞ்சிடும். சரி, ஒரு வேலையை முடிச்சிட்டு அதை நிரந்தரமா சேமிக்கணும்னா என்ன பண்றது? அப்போதான் ஹார்ட் டிரைவ் உள்ள வருது. இத ஒரு பெரிய ஃபைலிங் கேபினெட் மாதிரி நினைச்சுக்குவாங்க. நீங்க ஒரு ஃபைலை சேவ் பண்ணும்போது அது அந்த தற்காலிக டேபிள்ல இருந்து இந்த நிரந்தரமான ஃபைலிங் கேபினெட்டுக்கு பத்திரமா மாத்தி வைக்கப்படுது.
இங்க தான் கம்ப்யூட்டர் டிசைன்ல ஒரு முக்கியமான பேலன்ஸை நம்ம பார்க்கறோம். ரேம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பீடு, ஆனா காஸ்ட்லி, அது மட்டும் இல்லாம தற்காலிகமானது. இன்னொரு பக்கம் ஹார்ட் டிரைவ் கொஞ்சம் ஸ்லோ, ஆனா விலை கம்மி, அதுல இருக்கிறது நிரந்தரம். ஒரு நல்ல கம்ப்யூட்டர் இந்த ரெண்டோட சக்தியும் கரெக்டா பயன்படுத்தி நமக்கு ஸ்பீடையும் சேமிப்பையும் ஒன்னா கொடுக்குது.
ஓகே, நாம கமாண்ட் கொடுத்தாச்சு, சிபியு அதை ப்ராசஸ் பண்ணிடுச்சு, மெமரியும் உதவி செஞ்சிருச்சு. இப்போ நம்ம பயணத்தோட கடைசி ஸ்டெப் அவுட்புட். கம்ப்யூட்டர் அதோட வேலையோட ரிசல்ட்டை நமக்கு காட்ட போற நேரம் இது.
சிபியு வேலையை முடிச்சதும் அந்த ரிசல்ட்டை நம்ம மானிட்டர் மாதிரி ஒரு அவுட்புட் டிவைஸ்க்கு அனுப்புது. நாம கீபோர்டுல ஏன்னு டைப் பண்ண அந்த சின்ன சிக்னல் இப்போ நம்ம கண்ணு முன்னால ஸ்கிரீன்ல ஏ அப்படிங்கிற எழுத்தா பளிச்சுன்னு தெரியுது. நம்மளோட ஒரு முழு சைக்கிள் இப்போ முடிஞ்சிடுச்சு. ஆனா ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, உங்க விரல் கீபோர்டை தொட்டதுல இருந்து ஸ்கிரீன்ல அந்த எழுத்து வர வரைக்கும் நாம பார்த்த இந்த மொத்த பயணமும் நீங்க கண்ணை சிமிட்டுற நேரத்துக்குள்ள பல்லாயிரம் தடவை நடக்குது. இதுதான் மாடர்ன் கம்ப்யூட்டர்ஸோட நம்ப முடியாத வேகம்.
சோ கடைசியா நாம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இதுதான். இன்புட், ப்ராசஸ், ஸ்டோர், அவுட்புட் இந்த நாலு ஸ்டெப் சைக்கிள் தான் நீங்க யூஸ் பண்ற ஒவ்வொரு சாஃப்ட்வேருக்கும், பார்க்குற ஒவ்வொரு வீடியோக்கும், விளையாடுற ஒவ்வொரு கேமிற்கும் அஸ்திவாரம். ரொம்ப சிம்பிளான வேலையிலிருந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரைக்கும் எல்லாமே இந்த அடிப்படை தத்துவத்துல தான் இயங்குது.
இந்த விளக்கத்துல எங்களோட சேர்ந்து பயணிச்சதுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த தடவை நீங்க உங்க கம்ப்யூட்டரை ஆன் பண்ணும்போது அந்த ஸ்கிரீனுக்கு பின்னால நடக்கிற இந்த வேகமான அழகான நடனத்தை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இன்புட், ப்ராசஸ், ஸ்டோர், அவுட்புட் இந்த சிம்பிளான ஸ்டெப்ஸ் தான் நம்ம டிஜிட்டல் உலகத்தையே இயக்கிக்கிட்டு இருக்கு.